அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுலபமான முறையில் மீன் பொரியல் எப்படி செய்யுதுங்கிறது பார்க்கலாம். நான் பாறை மீன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு துண்டு வச்சுருக்கேன். மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், பூண்டு பத்து பல் அதை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து மீன் பொரிச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு அரை மூடி புழிஞ்சு விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைஞ்சிக்கலாம். மீன் மசாலா தடவி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு வந்துடுச்சு. மீனை சேர்த்துக்கலாம். எல்லா மீனும் தோசைக்கல்லில் வச்சாச்சு. மீன் பொரியட்டும் பார்க்கலாம். மீனை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சவந்துருக்கு. மீனை திருப்பி போட்டாச்சு. மீன் நல்லா வாசனையாக இருக்குது. பூண்டு சேர்க்கறதுனால நல்லா மணக்குது. நீங்களும் பூண்டு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து மீன் பொரித்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். திருப்பி பார்க்கலாம். மீன் ரெண்டு பக்கமும் நல்லா சவந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த மீனை ஒன்றா எடுத்துடலாம். மீன் பொரியல் ரெடி. மசாலாலாம் உதிராமல் இதெல்லாமே நல்லா அழகாக வந்துருக்கு. நீங்களும் இதேமாரி மீன் பொரித்து பாருங்கள்.